வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கன்னிராசி. எதையுமே கூர்ந்து கவனிக்கக்கூடிய நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு அடுத்த வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கன்னி ராசிக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு இரு வரிகளில் பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க, நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். மற்றவங்க அவர்களை எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடியவங்க தான் நம்மளுடைய கன்னி ராசி அன்பர்கள். அதே மாதிரி இந்த கன்னி ராசிக்காரங்க எப்பவுமே தன்னுடைய வேலைக்காக தன்னுடைய குடும்பத்திற்காக அதிகம் உழைக்க மாட்டாங்க. தன்னை சுற்றி இருக்கிற நண்பர்கள் உறவினர்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பாடுபடக்கூடியவங்களா பெரும்பாலும் நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க இருப்பாங்க. அதே மாதிரி இந்த கன்னி ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், அஸ்தம் நட்சத்திரக்காரர்களும், உத் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களும் இந்த கன்னி ராசியில் அடங்கும். கன்னி ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான். புதன் பகவான் என்பதனால இவங்க ஒரு அதீத புத்திசாலிகளாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்கக்கிட்ட நிறைய நல்ல குணங்கள்லாம் இருக்கும். கன்னி ராசியில் பிறந்தவங்க வாழ்க்கையை ரொம்ப மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. திருமணம் கூட காதலித்து திருமணம் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. இவங்க கிடைத்த வாழ்க்கையை கூட நல்லா விரும்பி ஏற்றுக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கும். எந்த காரியத்தையுமே செய்வதற்கு முன்னாடி குடும்பத்தை கிட்ட கலந்து ஆலோசிக்கக்கூடிய ஒரு நல்ல பழக்கம் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள்கிட்ட நிறையவே இருக்கும். உழைப்பை அதிகம் விரும்பக்கூடியங்க, பணத்தை அதிகம் செலவு செய்ய மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர்லாம் தாராள மனசுடையவங்களா ஒரு சிலர்லாம் இருப்பாங்க. இருந்தாலும் நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க செலவு செய்யும்போது கொஞ்சம் சிக்கனமாக தான் செலவு செய்வாங்க. வீடு வாகனம் இதெல்லாம் இவங்களுக்கு இந்த வசதி வாய்ப்புகள்லாம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். கன்னி ராசி அன்பர்கள் நான் கொஞ்சம் கோபப்படுறவங்களா இருப்பாங்க. எதையுமே மறக்க மாட்டாங்க. அதிக ஞாபக சக்தி உடையவங்களாக பெரும்பாலும் இருப்பாங்க. சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தன்னுடைய குணங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல பழக்கம் நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு இருக்கும். இந்த ராசியில் பிறந்தவங்க அதிகமாக தனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி பெரும்பாலும் பேசக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. ஆன்மீகத்தில் அதிக ஆர்வம் உடையவங்களாகவும் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு பயணம் செல்வது, ஆன்மீகத்தில் பயணங்கள் எங்கேயாவது மேற்கொள்வது அப்படிங்கிறதுலாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி உணவு சாப்பிட்ற விஷயத்தில் பார்த்திங்கன்னா நல்லா விரும்பி உணவு சாப்பிடக்கூடியவங்களாக பெரும்பாலும் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு புதிய ஆடை அணியிறது அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பேச்சில் எல்லாத்தையுமே கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு திறன் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கும். மற்றவங்க செய்யும் த தவறெல்லாம் டக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படி கண்டுபிடிச்சி அவங்கள திருத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள் தான். இந்த மாதிரி நினைக்கிறதுனால என்னமோ நிறைய விஷயத்தில் இவங்க மாட்டிப்பாங்க, நிறைய பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் மாட்டிப்பாங்க. அப்படி தான் உங்களுக்கும் நடந்ததா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி எப்பவுமே நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள் மற்றவங்ககிட்ட பேசும்போது நகைச்சுவை கலந்த மாதிரி தான் பேசுவாங்க. இவங்களுடைய முகம் பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே சிரித்த முகத்துடன் தான் இருக்கக்கூடியவங்கள பெரும்பாலும் கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. சரி, நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு, கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் கடகராசியில் இருக்கிறார், செவ்வாய் ரிஷபராசியில் இருக்கிறார், புதன் சிம்ம ராசியில் இருக்கிறார், ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கின்றன, சுக்கிரன் கடகராசியில் சஞ்சரிக்கிறார், கும்பத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார், மீனத்தில் ராகுவும் கன்னியில கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் இருக்குது. இந்த ஏழு நாளும் வேற கிரகநிலை மாற்றம் எதுவுமே இல்லை. இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அறிவுத்திறனை அள்ளித்தரும் புதன் பகவானை அதிபதியாக கொண்டவங்க தான் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள். அவங்களுக்கு சூரியன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். சொப்பு சொத்து சம்பந்தமான வழக்குகள்லாம் உங்களுக்கு வெற்றியை தரும். அடுத்த ஏழு நாட்கள் இது நாள் வரைக்கும் உங்கள் சொத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுக்கு சாதகமான பதிலெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வாக்கு வன்மையால் வாடிக்கையாளர்களை கவர்ந்து விடுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அதனாலே உங்களுக்கு நிறைய வாடிக்கையாளர்கள் வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. புதிய பதவி மட்டுமல்லாமல் புதிய பொறுப்புகளும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் இருக்குது. அதிகாரிகள் கொடுத்த வேலையை கரெக்டாக செய்து நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். அடுத்த ஒரு பேச்சை எளிதில் நம்பிடுவீங்க. இதனால் நிறைய பிரச்சனைகளையும் சிக்கல்கள்லையும் மாட்டிக்குவீங்க. முடிந்த அளவுக்கு அடுத்தவர்களோட பேச்சை இந்த டைமு நீங்கள் கேட்க வேண்டாம். உங்களுக்கு இந்த டைமில் உங்கள் கூடயே இருந்து சில நபர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் இப்போ கண்டுபிடித்து அவங்கள ஒரு அளவுக்கு ஒதுக்கி வச்சிருவீங்க. புதன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். அரசு வேலையில் இருக்கிறவங்க மிகுந்த அனுகூலமான பலன் அனைத்துமே கிடைக்கும். அதே மாதிரி அரசாங்கம் சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இது நிச்சயமாக சாதகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய மேல் அதிகாரிகள் அல்லது மேல் பதவி, சம்பள உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் இந்த மா வாரத்தில் எதிர்பார்க்கலாம். குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். தடைப்பட்ட திருமணம் கூட இப்போ நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு மழலை பாக்கியம் இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சனி பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். தொழில்துறையில் நல்ல ஒரு வேகம் எடுத்தாலும் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு.
வியாபாரத்தில் நல்ல ஒன்று முன்னேற்றம் இருந்தாலும் கொஞ்சம் கடுமையாக கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்குது. ராகு பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். சிலர் வீட்டில் மணமேடை வரை வந்த திருமணம் கூட தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் எந்த காரணத்தை கொண்டும் கோபத்தை காட்டாதீங்க. முடிந்த அளவுக்கு வீட்டில் இருக்க உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலோ இந்த வாரத்தில் நீங்கள் அதிகம் கோபத்தை வெளிக்காட்டாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கேது பகவான் ஒன்றாம் இடத்துல இருக்கிறார். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகளும் சின்ன சின்ன வாக்குவாதங்களும் இந்த டைம் வரும். அதனால் ஒரு சிலருக்கெல்லாம் அவமானம் ஏற்படுவதற்கான வாய்ப்பெலாம் கூட இருக்குது. கவனமாக இருங்க. இந்த டைமு யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாத படாத பாடுபடுவீங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது கன்னிராசி அன்பர்களே. அடுத்த ஏழு நாட்களும் கொஞ்சம் கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக இல்லை, கவனமாக இருங்க. இந்த சூழ்நிலை இவ்வாறு அமைந்தாலும் உங்களுக்கு அரசாங்கத்தின் மூலிமா ஏதாவது ஒரு உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் பெண்களுக்கு உயர் ரக ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்குறதுக்கான ஆர்வம் அதிகரிக்கும். ஒரு சிலர்லாம் வீடு கட்டுறதுக்கான கடன் உதவியெல்லாம் கேட்டிருப்பீங்க, அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதே மாதிரி குழந்தைகளால் ஏற்பட்ட கவலைகள், குழந்தைகள் படிக்க மாட்டேங்கிறாங்க அல்லது உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் சரியாக மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இனி உடல் ஆரோக்கியத்தில் இந்த பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும். வெளிநாட்டு பயணங்கள் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எதிர்பாலான த நட்புகளால் சின்ன சின்ன சிக்கல்கள் வரும், கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி வரவை விட இந்த வாரத்தில் கொஞ்சம் செலவு கூடுதலாகவே இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களோட ஆதரவு பரிபூர்ணமாக இந்த வாரத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. ஒரு சிலரின் வாழ்க்கை துணை விரும்பத்தகாத இடமாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் சின்ன சின்ன உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பகல் பன்னிரெண்டு ஐம்பத்தி ஒம்பது மணிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. அடுத்தவர்களுடைய பிரச்சனையை அன்றைய தினத்திலிருந்து நீங்கள் அடுத்த மூணு நாட்கள் ஒவ்வொரு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு இருபத்தி ஏழாம் தேதி உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கும், அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இருபத்தி எட்டாம் தேதியும், சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதியும் இந்த சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். அதே மாதிரி அடுத்தவர்களுடைய பிரச்சனையில் இந்த டைமில் தலையிடாதீங்க. பெண்களுக்கு இந்த டைமில் தேவையற்ற மனக்கவலையெல்லாம் வரும். முக்கியமாக மனம் சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் ரொம்ப வர்றதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் வேலையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. முடிந்த அளவுக்கு நீங்கள் ஆடி மாதத்தில் வர வெள்ளிக்கிழமை அன்று புற்று வழிபாடு செய்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த கன்னிராசி அன்பர்கள் இந்த ஆடி மாதத்தில் வர ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். முடிந்தால் ஏதாவது அருகில் இருக்கிற அம்மன் ஆலயங்களுக்கு சென்று சர்க்கரை பொங்கல் வைத்து அன்னதானம் செய்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் அம்மன் கோயில்களுக்கு சென்று வழிபடுறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக தீரும். அதே மாதிரி ஆடி மாத வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. அம்மனுக்கு ரொம்பவும் உகந்த மாதம் இந்த ஆடி மாதம். அதே மாதிரி ஆடி வெள்ளி அப்படிங்கிறது ஒரு அற்புதமான கிழமை. அந்த கிழமையில நீங்கள் இந்த மாதிரி வழிபடுறதுனால நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனையுமே சரியாகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. மறக்காமல் நீங்கள் இதை ஒன்று மட்டும் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். அதே மாதிரி இந்த ஆடி மாதத்தில் பெண்கள் வந்து தாலி பிரிக்க போகிறது, தாலி சரடை மாற்றிக்கிறதன் மூலிமா உங்களுடைய கணவர்மார்களுடைய ஆயுள் அதிகரிக்கும். அதே மாதிரி திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு கூடிய விரைவில் வந்து திருமணம் கைகூடி வரும். இந்த ஆடிப்பெருக்கு நாளில் இப்படி செய்கிறதுனால நல்ல பலன்கள் நிறைய நம்மளுடைய பெண்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி
மாதத்தில் பெண்கள் வந்து தினமுமே வீட்டில் விளக்கேற்றி வழிபடுறதுனால வீட்டில் ரொம்ப நாளாக நீண்ட நாளாக நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம் மேம்படும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.